இந்த பகுதியில் எந்த விதமான முன்னேற்றமே கிடையாது. ஜெயிச்சு போனா எந்த மக்களுக்காக பாடுபட வேண்டுமோ, எந்த மக்களுக்காக பேச வேண்டுமோ, எந்த மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டுமோ அதை குரல் கொடுக்காம போயிடுறாங்க. நாம வந்து இந்த கட்சிக்கு ஓட்டு போடுறோம், அந்த கட்சிக்கு ஓட்டு போடுறோம்னு போட்டு விடுறோம். அதனால இந்த ஜெயிச்சு போனா நமக்காக யாரு வலுவா பேசுவாங்க, சரியா பேசுவாங்க அப்படிங்கறத உணர்ந்து நான் போனா பேசுவேன்னு நினைக்கிறீங்களா இல்லையா? கைதுக்கும் முதல்ல யார் நான் போனா நல்லா பேசுவேன், கை தூக்குங்க, எல்லாரும் கை தூக்குங்க. ஓகே, எல்லாரும் நம்புறீங்க. ஸோ அதனால அந்த நம்பிக்கையோடு நீங்க மட்டும் ஓட்டு போட்டா பத்தாது. யாராவது இந்த கூட்டத்துக்கு வராம நீங்க வேலைக்கு போயிட்டு வராம இருக்கிறாங்களோ, வெளியூர் போயிட்டாங்களோ, எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி நீங்க அனைவரையும் நம்ம தேவைப்படத்துல எல்லா பல சமுதாய மக்கள் இருக்கிறாங்க, எல்லாத்துக்கிட்டையும் கேட்டு எல்லாருக்கும் தான். நமக்கு வந்து இந்த ஜாதி அந்த ஜாதி அந்த மொழி இந்த மொழி எதுவுமே கிடையாது. நமக்கு இருக்கக்கூடிய ஒரே அளவுகோல் ஏழையா இல்லையாங்கிறது தான். வாழ்க்கையில வேலை இல்லாமல் இருக்கிறாங்களா இல்லையாங்கிறது தான். ஆனால் அந்த அடிப்படையில் தான் நாம் வந்து எல்லா மக்களுக்காக குரல் கொடுப்போம், எல்லா மக்களுக்காக பாடுபடுவோம், எல்லாருடைய வாழ்க்கையும் முன்னேற்றத்துக்காக பாடுபடுவோம். எனவே நம்முடைய தேவிப்பட்டினம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் வருகை இருக்கின்ற அனைவரும் மறந்து விடாமல் ஏப்ரல் மாதம் பத்தொன்பது காலை ஏழு மணிக்கே சொல்றேன், அன்னைக்கு பார்த்து வேற வெளியூர் போகக்கூடாது. யாராவது ஓட்டு இருக்கக்கூடியவர்கள் வந்து வெளியூர்ல தங்கியிருந்தா இன்னைக்கே சொல்லிருங்க, அப்பா உன்னுடைய ஓட்டு எங்க இருக்குது, டாக்டர் ஐயா நிற்கிறாங்க, அந்த ஓட்டு மிஸ் பண்ணக்கூடாது. வீட்டுக்கு ஊருக்கு பத்து ஓட்டு போச்சுன்னா அப்புறம் என்ன ஆகும்? ஆயிரத்தி முந்நூறு பூத்து, ஆயிரத்தி எழுநூறு பூத்து பல போயிடும். அதனால வந்து அஞ்சு ஓட்டு தானே பத்து ஓட்டுன்னு நினைக்காதீங்க, நூற்றுக்கு நூறு போல் படணும். அது அத்தனையும் இரட்டை இலைக்காக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எல்லா பகுதிகளுக்கும் வர முடியல. அது வந்து இன்னும் வந்து ரொம்ப குறைவான ஆளுங்கிறதுனால தான் நான் மாலையில் ஆறு மணிக்கு வந்தால் இதை விட பத்து மணி கூட்டம் இருக்கும், எல்லாம் வேலைக்கு போயிருப்பீங்க. இருந்தாலும் அவங்ககிட்ட எல்லாம் சொல்லுங்க, வெளியூர்லேருந்து வந்தாலும் சொல்லுங்க, எல்லா இடத்துலையும் பிரச்சாரம் நீங்களே பண்ணணும், நோட்டீஸை வீடு வீடாக கொடுக்கணும், எடுத்து சொல்லுங்க. முக்கியமாக சொல்ல வேண்டிய மேட்டர், நமக்கு இருக்கக்கூடிய குடிநீர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நல்ல அரிசி வருதா, ரேஷன் நல்ல அரிசி கொடுக்குறாங்களா? நல்ல அரிசி கிடைக்காது. நல்ல அரிசி கிடைக்கிறதுங்கிறத கை தூக்குங்க. ஓகே, எல்லாம் நல்ல அரிசி கிடைக்கிறது இல்லை, தண்ணி வர்றது இல்லை, எந்த விதமாக எல்லா அடிப்படை பிரச்சனைகள் இருக்குது. இதெல்லாம் தீர வேண்டும் என்று சொன்னால் நமக்காக நாடாளுமன்றம் எங்கேயுமே நாடாளுமன்றம் டெல்லி இங்கிருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு மைலுக்கு இங்க இல்லை, அங்க போய் பேசணும். அதுக்கு தகுதியானவருக்கு தான் நம்ம ஓட்டு போடணும் அப்படிங்கிற உணர்வோடு அனைவரும் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி. எஸ், ஒரு வருஷ ஒரு ஒரு வருஷத்துக்கு அஞ்சு கோடி ரூபாய் எம்பிக்கு நிதி கொடுப்பாங்க. வந்தோடனே முதல்ல அந்த நிதியிலிருந்து நம்முடைய தேவிபண்டத்துக்கு பெண்கள் ஆண்களுக்கு தனித்தனியாக கழிப்பிட வசதி செய்து தரப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எனவே உங்களுடைய எல்லா கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படும். ஆனால் எல்லாரும் ஒரே மாதிரியா இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.